வணக்கம் மேடம். இன்றைக்கு உங்களை சந்திச்சதில் மகிழ்ச்சி. நாங்கள் வவுனியாவில் சந்திக்கிறோம். உங்களை பற்றின விரிவான காணொளி விரைவில் வர காத்திருக்கின்றது. இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட நான் கேட்குற கேள்வி, இந்த இலங்கையிலிருந்து பல லட்சங்கள் கோடிகள் கொடுத்து இந்த குலத்துக்கு வாரத்துக்கு எத்தனைக்கிற இளைஞர் இளம் சமுதாயத்துக்கு நீங்கள் என்ன சொல்ல முடியும்?
நிச்சயமாக எமது சமூகத்தில் ஒரு பண்பாடு இருக்குது. கல்வி கற்றவர்கள் என்றால் அரச உத்தியோகத்தை நாடுவது. அதே மாதிரி ஏ லெவல் படித்து எக்ஸாம் எழுதி போட்டு எக்ஸாமையும் அக்கறை இல்லாமல் எழுதி போட்டு ஒரு மோட்டார் பைக் ஒரு போனோட நிற்பார்கள், வெளிநாட்டுக்கு போக போகிறோம்னு. என்ன தம்பி என்ன செய்கிறீங்கன்னு கேட்டால் வெளிநாட்டுக்கு போக போகிறோம்னு. அப்போ வெளிநாட்டில் வந்து இலகுவாக எல்லாரையும் கொண்டு இருக்க விட்டுட்டு சம்பளம் கொடுக்குற சிந்தனை வெளிநாட்டுக்காரருக்கும் இல்லை. இங்கேருந்து போனால் அங்கேயும் கஷ்டப்பட்டு தான் உழைக்க வேணும். அங்கே நாங்கள் போய் கஷ்டப்பட்டு உழைக்கலும் ரெண்டு நேரம் வேலைக்கு போகலுமெண்டா எங்கட நாட்டிலையும் அதை செய்யலாம். எங்களுக்கு இப்போ உண்மையில் தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், விவசாயமாக இருக்கட்டும், எல்லாமே சீரழிந்த நிலையில், அதாவது அழிவுக்குள்ளான நிலையில தான் இருக்குது. விவசாயம் செய்கிறதுல பெரிய அக்கறை இல்லை, அங்கே தொழிலாளர் இல்லை, புதிய தொழில்நுட்பத்தை கொண்டு வரதுக்கு இளைஞர்கள் தயாராக இல்லை, எல்லாரும் வெளிநாட்டுக்கு போய் யோசிக்கணும். அப்போ எங்களோட சமூகத்துக்கு வந்து வேறு சமூகத்தில் இருந்து தான் நாங்கள் தொழிலாளரை கொண்டு வரணும், அல்லது வேறு இந்தியா போன்ற நாடுகளில் இருந்து கொண்டு வந்து தான் வேலையை இங்கே கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அப்போ கல்வி கற்றவர்கள் வந்து வேலை வாய்ப்பை உருவாக்கலாம், தொழிற்சாலைகளை உருவாக்கலாம், தனி அரச உத்தியோகத்தை மட்டும் எதிர்பார்க்க வேண்டிய தேவையில்லை. எங்கட மக்களின் தேவைகளை நாங்கள் நிறைவு செய்வோம். அந்த நினைக்கிறேன் சினிமாவோ காலத்து சிந்தனை மாதிரியான ஒரு சிந்தனை தான். எமக்கு தேவையானதை நாமே உற்பத்தி செய்வோம்ன்றது மாதிரி எங்கட சந்தையில் என்ன பொருள் இருக்குதோ அதை எங்களால் உற்பத்தி செய்யலுமா, எங்கட நாட்டிலேருந்து உற்பத்தி செய்யலுமா? தொழில்ன்றது எல்லா இடத்துலையுமே உடலால் உழைத்து தான் நாங்கள் பெற்றுக்கொள்ள வேணும். இப்போ கடந்த வாரமும் அதுக்கு முதல் வாரமும் நினைக்கிறேன், ஜெர்மனிக்கு சென்ற ஒரு இளைஞன் முகாமில் இருந்து மனவிரக்தியில் தூக்கு போட்டு செத்துருக்கிறார். அப்போ அவர் என்ன கனவுகளோடு அங்கே போனாரோ தெரியல. அங்கத்தைய சூழ்நிலையை பார்த்தா பிறகுதான் அவருக்கு விளங்கும் எல்லா இடம் ஒரே மாதிரி. ஆனால் இங்கே இருந்தால் சுற்றம் உறவும் இருக்கும், அங்கே போனால் தனிமை. அப்போ அந்த தனிமை தான் அவரை தூக்கு போடுறதுக்குரிய இதுக்கு தூண்டி இருக்கு. அந்த வகையில் இப்போ உலகமயமாக்குதல்ல எல்லா நாடுமே ஒரு ஒரு சுற்றுக்குள்ளே தான் வந்திருக்குது. தேவைகள் எல்லாமே உற்பத்தி எங்களால் செய்யலும் என்றால் எங்களால் இங்கே வாழையிலும். நான் கூட இப்போ ஒரு நான் வெளிநாட்டு போகிறேன்டா போயிருக்கலாம். ஆனால் எனக்கு மாதாந்தம் இங்கே இருந்தோடனே நான் ஒரு மில்லியன் கணக்கான வருமானத்தை பெற்றுக்கொள்கிறேன். அப்போ எனக்கு இப்போ அங்கே போய் உழைக்கிறேன்னா நான் மட்டும் உழைப்பேன். இங்கே கிட்டத்தட்ட 2 மில்லியன் ரூபாவை நான் சம்பளமாக கொடுக்குறேன் மாதாந்தம். அதை வந்து உழைச்சி தான் கொடுக்குறோம். இப்போ எங்கிட்ட இருக்கிற காசை கொடுக்கல நாங்கள். அப்போ அந்த வகையில் உண்மையில் இங்கே இருந்து இங்கே உள்ள தொழில்களை செய்கிறதுக்கு எங்களோட சமூகம் வந்து ஒரு ஊக்குவிப்பை கொடுக்கணும். சமூகமும் வந்து நாங்கள் எங்களுக்கு பகடியாக கூட கதைக்கிறாங்க, வெளிநாட்டு என்ன மாப்பிள்ளை என்ன செய்கிறாருன்னா வெளிநாடுன்னு சொல்லுவினோம். ஆனால் இங்கே மாப்பிள்ளை தேடினா தான் மாப்பிள்ளை இந்த தொழில் என்னன்னு கேட்பினோம். அப்போ அந்த மாதிரியான சமூகம் வந்து எங்களுக்கும் இப்ப பெரியவர்கள் ஆலோசனை சொல்லுறவர்கள் எல்லாருமே அதை எதிர்பார்க்கறதாலையும் அந்த இளைய சமுதாயம் வந்து வெளிநாட்டை நோக்கி போக நிற்கிது.